அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த வருடத்துல இந்த கடைசி நாட்கள்ல நம்ம வந்திருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து தேவன் மீட்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னா அநேக அற்புதங்கள், அடையாளங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில அவர் செய்தார். ஆனா இஸ்ரவேலுடைய பிரச்சனை என்னன்னு சொன்னா ஜனங்கள் மறக்கிறாங்க, தேவனுடைய செயல்களை என்ன பண்றாங்க, மறக்கிறாங்க. செங்கடலை இரண்டா பிளந்து என்ன பண்றாரு தேவன், அவங்களை என்ன பண்றாரு, கொண்டு வராரு. சாத்தியமே இல்லாத ஒரு காரியம் அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படி ஒரு சம்பவம் நடக்குமா அப்படின்னு. ஆனா தேவன் என்ன பண்றாரு, அவங்கள அவர்கள் செங்கடலை ரெண்டா கர்த்தர் பிளக்கிறாரு. அதுல அவங்க வெட்டாந்தரையில நடந்து வந்ததா என்ன பண்ணுது வேதம் நமக்கு சொல்லுது. இந்த அற்புதங்கள் அதிசயங்களை தேவன் செய்யும் போது பாருங்க, அது அங்கிருந்து கொஞ்ச தூரம் வராங்க, உடனே என்ன பண்றாங்க, மறந்துடுறாங்க. இந்த வருடத்துல நாம் கடைசி நாட்கள்ல என்ன பண்ணிருக்கிறோம், வந்திருக்கிறோம். நமக்கு அநேக நன்மைகளையும் அநேக கிருபைகளையும் தேவன் நமக்கு செய்திருக்கிறார். அதை நம்ம நினைத்து அவரை துதிக்கிறவர்களாகவும் அவரை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாகவும் நம்ம என்ன பண்ணோம், இருக்கணும். கடமைக்கு நாம் வந்தோம், ஏதோ 6 to 6 என்ன பண்ணியிருக்காங்க, ஜெபம் வச்சிருக்கிறாங்க. என்னுடைய நேரத்தை நான் என்ன பண்றேன், கழிக்கிறதுக்காக நான் என்ன பண்றேன் அப்படின்னு நம்ம உட்கார்ந்துருந்தோம்னு சொன்னா அது தேவன் அதுல என்ன பண்ணல, பிரியப்படலை. எப்பவுமே தேவன் மேல் தோற்றத்தை அவர் என்ன பண்றதே கிடையாது. நீ கருப்பா சிவப்பா, கவனிக்கிறீங்களா? நீ கருப்பா சிவப்பாங்கிறத தேவன் என்ன பண்றது இல்ல. இன்னைக்கு இந்த காலகட்டத்துல அநேகர் என்ன பண்றாங்க, நீ என்ன பண்ற, நீ இந்த மதத்தை சேர்ந்தவன், நீ அந்த மதத்தை சேர்ந்தவன் அப்படின்னு பிரிவினைகளை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இன்னைக்கு இந்த உலகத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா தேவன் அப்படி எதையுமே பண்ணல. அவர் எல்லாருக்குமான கடவுளா என்ன பண்றாரு, இந்த பூமியில வந்தார்.
எல்லாரையும் என்ன பண்ணோம்? ரட்சிக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம். மனுஷன் பாவிங்கிறத அறியாமலே என்ன பண்றான்? இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். இன்னைக்கு இந்த உலகம் நம்மளை வெறுக்குது, நம்மளை எதிர்க்குதுன்னு சொன்னா காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அவர்கள் இயேசுவை கூட எதிர்த்தார்கள். ஏன் எதிர்த்தாங்கன்னு சொன்னா, அவர் வித்தியாசமானவரா இந்த பூமியில வாழ்ந்தார். அல்லேலூயா. அவரை போல அன்றைய காலகட்டத்துல யாருமே என்ன பண்ணல, இல்ல. அதனாலதான் என்ன பண்றாங்க, அவரை எதிர்க்கிறாங்க. அதனாலதான் என்ன பண்றாங்க, அவரை கொலை செய்யும்படி வகை தேடினாங்க. இன்னைக்கும் இந்த எதிர்ப்பு, இந்த பிரச்சனைகள் நமக்கு வருதுன்னு சொன்னா நம்ம ஆச்சரியப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. காரணம் என்னன்னா, அவரை இந்த உலகம் வெறுத்தது போல, எதிர்த்தது போல, இன்னைக்கு அவரை விசுவாசிக்கிற உங்களையும் என்னையும் எதிர்க்கக்கூடியதா தான் இந்த உலகம் என்ன பண்ணும் இருக்கும். இதுக்கு நம்ம ஆச்சரியப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா தேவன் நம்மளை இந்த வருடம் முழுவதும் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாரு, நடத்தி வந்திருக்கிறாரு. அதை நினைத்து நாம் நன்றி சொல்லக்கூடியவர்களா என்ன பண்ணோம் இருக்கணும். இஸ்ரவேல் ஜனங்கள் நன்றியை மறந்தார்கள், நன்றியை மறந்தார்கள். ஆனா நீங்களும் நானும் அப்படி இருக்க கூடாதுங்கிறது தான் நமக்கு அவர் சொல்லி கொடுக்கிற மிகச்சிறந்த ஒரு காரியமா இருக்குது. விசுவாசிகள் அப்படின்னு சொன்னா நாம் நன்றி மறவாதவர்களா என்ன பண்ணணும், இந்த பூமியில வாழணும். அல்லேலூயா. நன்றி மறவாதவர்களாக இந்த பூமியில நம்ம வாழணும். நம்மளை அவர் ரட்சித்ததற்கான நோக்கம், அவர் நம்மளை தெரிந்து கொண்டதற்கான நோக்கம், அவரை நம்மளை மீட்டதற்கான அந்த நோக்கம் என்னங்கிறத நம்ம என்ன பண்ணணும், அறிந்து கொள்ளணும். அவர் இந்த பூமிக்கு வரலன்னா இன்னைக்கு நீங்களும் நானும் என்ன பண்ணிருக்க முடியாது, தேவனுடைய பிள்ளைகளா இங்க அமர்ந்திருக்கவே முடியாது. அப்ப இதற்கு நாம் என்ன பண்ணணும், அவருக்கு நன்றி சொல்லக்கூடியவர்களா நாம் என்ன பண்ணணும், காணப்படணும். ஒரு பாடலை பாடி பிறகு நாம் என்ன பண்ணலாம், அப்படியே தொடர்ந்து தேவனுடைய சமூகத்திலே இருக்கலாம். நன்றிசொல்லாமல் இருக்கவேமுடியாது.
எல்லாரும் உணர்ந்தவர்களாக இந்த பாடலை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என்ன பண்ணுங்க, தேவனுக்கு நன்றி சொல்லக்கூடியவர்களாக பாடுங்க வாயை திறந்து. ஏன்னா நம் இஸ்ரவேல் ஜனங்களை போல மறக்கிறவர்களா நம்ம இருக்கக்கூடாது, தேவனை நினைக்கிறவர்களா நம்ம இருக்கணும். அவர் என்னுடைய வாழ்க்கையில செய்திருக்கிற ஒவ்வொரு நன்மைகளை, இதுவரை என்னை நடத்தி வந்தார், இதுவரை என்னை கொண்டு வந்திருக்கிறாரு. எத்தனையோ ஆபத்துக்கள், இன்னைக்கு இந்த நாளை காணாதபடிக்கு அநேகர் என்ன பண்றாங்க, மரித்து போயிருக்கிறார்கள். ஆனா ஜீவனை நமக்கு கொடுத்தது மட்டுமல்ல, நம்மளை என்ன பண்ணிருக்கிறாரு, ஜீவனோடு இங்க நிக்க வைத்திருக்கிறார். அவரை துதிக்கும்படியாக, அவரை நினைக்கும்படியாக. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, நாம் நன்றி சொல்ல ஆரம்பித்தோம் சொன்னா தேவன் என்ன பண்ணுவாரு, செய்ய வேண்டிய காரியங்களை செய்து முடிப்பார். என் வாழ்க்கையில இது இல்ல, அது இல்ல, எனக்கு இது நடக்கல, அது நடக்கல அப்படிங்கிற குறை சொல்வதை விட்டுவிட்டு இஸ்ரவேல் ஜனங்களை போல அவர் செய்த காரியங்களை நாம் நன்றியோடு நினைக்கும் போது, நன்றியோடு அவரை நாம் பாடும்போது, என் வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்கணுமோ அதை தேவன் என்ன பண்ணுவார், செய்து முடிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால இந்த பாடலை உணர்ந்தவர்களா நம்ம என்ன பண்ணோம், பாடணும். நன்றிசொல்லாமல் இருக்கவேமுடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன். எல்லாரும் சேர்ந்து பாடுங்க. நன்றிசொல்லாமல் இருக்கவேமுடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன்.
ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவேமுடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீர் நன்றி ஐயா. மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீர் நன்றி ஐயா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா, வாழ வைத்தீரையா. நன்றி சொல்லாமல் இருக்கவேமுடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம். அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுவதும் ஸ்தோத்திரம். அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுவதும் ஸ்தோத்திரம். ஆயுள் முழுவதும் ஸ்தோத்திரம். நன்றி சொல்லாமல் இருக்கவேமுடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி வரும் நன்றி என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். நன்றிசொல்லாமல் இருக்கவேமுடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா.